அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் வனசெல்வி அரவிந்தன். சிந்தனைக்காக. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வனசெல்வி அரவிந்தன் எனக்கு நான் மட்டும்தான். என்னுடைய பேரில் பலர் இருக்கலாம், ஆனால் எனக்கு நான் மட்டும்தான். எனக்கு இந்த ஒரு உடல் இருக்குது. இந்த ஒரு உடலுக்குள்ள ஒரு உயிர் இருக்குது. இந்த உடலும் உயிரும் சேர்ந்து பயணித்தால் மட்டும்தான் என்னால் பயணிக்க முடியும். உங்களாலும் அப்படித்தான். ஆக இந்த உடலையும் உயிரையும் எப்படி நாம் பார்க்க வேண்டும், எவ்வளோ கவனமாக கையாளணும். ஆனால் நம்ம எவ்வளோ அலட்சியமாக கையாண்டுட்டு இருக்கோம். சாதாரணமாக ஒரு நாளைக்கு எத்தனை முறை தேநீர் பருகுகிறோம்? தேநீர் அப்படின்னா டீ. எத்தனை முறை குழம்பி குடிக்கிறோம்? குழம்பி அப்படின்னா காஃபி. சர்க்காட்டியன் ரிதம் அப்படின்னு ஒரு அமைப்பு நம்முடைய உடலில் இருக்காம். சர்க்காட்டியன் ரிதம் நீங்கள் கூகுளில் கூட அதை தேடி பார்க்கலாம். நம்ம கையில் ஒரு பெரிய பொக்கிஷம் இருக்குது. நம்ம கையில் ஒரு பெரிய ஏழரை நாட்டு சனி இருக்குது. ரெண்டுமே இந்த அலைபேசி தான். ஏன் அப்படின்னா இதில் நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. நம்முடைய பார்வை எதில் போகுது, நம்முடைய பயணம் எதில் போகுது அப்படின்றது தேடி பாருங்கள். சர்க்காட்டியன் ரிதம் அது என்ன அப்படின்னா, பல காலமாக மரபு ரீதியாக நம்முடைய தாத்தா பாட்டி, அவங்களுடைய அப்பா அம்மா, அவங்களுடைய அப்பா அம்மா, அவங்களுடைய அப்பா அம்மா வழி வழியாக வந்த ஒரு மரபு முறை, ஒரு வழிமுறை, ஒரு பழக்க வழக்கம் அதில் பதிவாயிருக்கு. அப்போது அது என்ன எதிர்பார்க்கும்னா, அவங்களாம் என்ன பண்ணியிருப்பாங்க, கம்பங்கூழ் கேப்பக்கூழ் அதெல்லாம் குடிச்சு வளர்ந்துருப்பாங்க. பகல் முழுக்க வேலை பார்த்துருப்பாங்க, இரவு முழுக்க தூங்கியிருப்பாங்க. இந்த ஒரு பழக்கப்பட்ட அந்த அமைப்பு நம்ம கிட்டையும் அதை எதிர்பார்க்கும். ஆனால் நாம் எப்படி இருக்கிறோம்? இவ்வளோ நாள் அது எதிர்பார்த்துட்டு இருக்கு, ஏதோ ஒரு கூழ் வரும் அப்படின்னு. நம்ம கொஞ்சம் சூடாக அதில் டீயை விட்டோம் அப்படின்னா அது என்ன ஆகும்? பழக்கப்படலை. அதனுடைய பழக்கத்திற்கு எதிராக நாம் செஞ்சிட்ருக்கிறோம். நம்முடைய தூக்கம் எவ்வளவு நேரம்? இந்த சர்க்காட்டியன் ரிதம் அப்படின்றது ஒளியை சார்ந்தது. நம்முடைய முன்னோர்கள் எப்படி இருந்தாங்க அப்படின்னா, சூரியன் இருக்கிற வரைக்கும் தான் வேலை பார்ப்பாங்க, சூரியன் இருக்கிற வரைக்கும் தான் சாப்பாடு சாப்பிடுவாங்க. விலங்குகள் அப்படிதான் இருக்குது, பறவைகள் அப்படிதான் இருக்குது. எந்த பறவையாவது எந்த காகமாவது இரவு சாப்பாடு தேடி அலையிறதை நம்ம பார்த்துருக்குறோமா? ஆனால் நாம 24 மணி நேரம் உணவகமெல்லாம் இருக்குது, எப்போ வேணாலும் எதை வேணாலும் சாப்பிட்றோம். இந்த உடல் அதெல்லாம் ஏற்றுக்காது. ஏதோ நம்முடைய ஆசைக்காக நம்ம அதை கொடுக்குறோம். அந்த நாட்டில் அந்த உணவு, இந்த நாட்டில் இந்த உணவு, எல்லாத்தையும் நாம் வாங்கி உள்ளே போட்டுக்கிறோம். இது முறைதானா, இது சரிதானா, இருக்கிறது ஒரு வாழ்க்கை, நம்ம அனுபவிக்கலாமே அப்படின்னு தோணும். உண்மையை சொல்லணும்னா நாம் செய்கிற இந்த செயல்பாடுகள் எல்லாமே இந்த உடலுக்கும் உயிருக்கும் செய்யக்கூடிய பாவம், துரோகம். நாம் நினச்சா எழுந்து போய் தண்ணி எடுத்து குடிக்கிறோம், நினச்ச இடத்துக்கு ஓடுறோம்.
பிடிச்ச வேலையெல்லாம் செய்கிறோம். ஏன்? இந்த உடலில் ஒரு ஆற்றல் இருக்கிறதுனால. அந்த ஆற்றலுக்கு எதிராக நாம் செய்கிறது பாவம் தானே. இப்போ நம்முடைய வயசுக்கும் நம்முடைய இளமை பருவத்துக்கும் இது சரியாக இருக்கலாம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு அப்புறம் யாரோ ஒருவர் இதை நீ விட்டுரு அப்படின்னு சொல்லுகிற போது, அந்த யாரோ ஒருவர் மருத்துவராக இருக்கிற போது, வலியே இல்லாமல் விடுகிற போது அது பெரும் வேதனையும் வலியையும் கொடுக்கும். அதற்கு பதிலாக இப்போவே அளவோடு இருந்துட்டோம் அப்படின்னா எப்போவுமே அளவாக இருக்கலாம், எப்போவுமே மகிழ்வாக இருக்கலாம். இன்னும் கூட சில மருத்துவர்கள் எல்லாம் சொல்கிறாங்க, சமைக்காத உணவு ஒரு வேளை எடுத்துக்கொள்ளலாம். நமக்கு 2 வேளை உணவே போதுமானது. ஆனால் நம்ம 3 வேளை சாப்பிட்றோம். 3வது வேளை உணவை ஒரு 6 மணிக்கு இரவு 6-7 மணிக்கு முன்னதாக சாப்பிட்டு முடிச்சிடணும் அப்படின்றாங்க. இரவு இருட்டு வந்தாலே தூங்கிடணுமா? ஏன்னா அந்த சர்க்காட்டியன் ரிதம் அப்படிதான் பழகிருக்கு. இருட்டு வந்தால் மட்டும்தான் நம்முடைய உடல்ல ஒரு தூக்கம் தருவதற்கான ஒரு ஹார்மோன் சுரக்கப்படும். ஆனால் நம்ம இரவை இரவாக பார்ப்பதே இல்லை. எப்போதும் மின் விளக்குகள் இருக்கு, அப்படி இல்லைன்னா கூட அலைபேசியிலிருந்து ஒரு ஒளி வீச்சு கதிர் வந்துக்கிட்டே இருக்கு. இந்த ஒளி வர்றதுனாலே அது என்ன நினைக்குமா, இன்னும் இரவு வரல, இன்னும் இருள் வரல அப்படின்னா தூக்கத்திற்கான ஹார்மோன் இன்னும் வராதான். ஆக இருளை வரவேற்க வேண்டும், இரவை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எப்பொழுதெல்லாம் இருள் இருக்கோ அப்போதெல்லாம் தூங்கிடுங்க அப்படின்னு சொல்றாங்க சில மருத்துவர்கள். சரியான தூக்கம், சரியான சாப்பாடு, தேவையில்லாத குடிநீர் வகைகள், தேவையில்லாத உணவு பதார்த்தங்கள், பலகாரங்கள், பசிச்சா மட்டும் சாப்பிடணும். வள்ளுவர் சொன்ன மாதிரி மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். அருந்தியது குடிக்கணும். கிரைண்டர் நல்லா அரைச்சிட்டு இருக்கிற போது அந்த கை தள்ளி தள்ளி விடும், அந்த உரலும் குழவியும் அரைச்சிட்டே இருக்கும். அது மாதிரி நாக்கு தள்ளி தள்ளி விட 2 பக்கம் இருக்கக்கூடிய பற்களும் அரைக்கணும். அரைச்சி கூலான பிறகுதான் குடலுக்குள் தள்ளணும். ஏனோ தானோன்னு தள்ளிடக்கூடாது. இந்த உடலை பாதுகாக்க வேண்டும், இந்த உயிரை பாதுகாக்க வேண்டும். எப்பொழுதும் கவனமாக விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். நாம செய்கிறத பார்த்து தான் நம்முடைய குழந்தைகள் கற்றுக்கொள்வார்கள். இதையெல்லாம் நான் இன்னும் செய்ய ஆரம்பிக்கல. எனக்கு தெரிஞ்சது உங்களுக்கு பகிர்வு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக பகிர்வு செஞ்சிருக்கேன். வாருங்கள், சேர்ந்து பயணிப்போம், சேர்ந்து உடலையும் உயிரையும் காப்போம். அறிவோடு விழிப்புணர்வோடு அலட்சியத்தை எதிர்த்து வாழ்வோம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.